திருப்போரூர் அடுத்த பையனூர் ஊராட்சியில் ரூபாய் 2.5 கோடி மதிப்பீட்டில் புதிய அரசு பள்ளி கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் சேஷையா பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் இயங்கி வரும் சென்னை அணுமின் நிலையம் சார்பில் சுற்றுப்புற மேம்பாட்டு நிதியின் கீழ் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்து வருகிறது. குறிப்பாக கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் அதன் சுற்றுப்புற பகுதியில் நவீன வசதியுடன் கூடிய பள்ளி கட்டிடங்களை கட்டிக் கொடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த பையனூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சுமிதா முத்துக்குமாரின் கோரிக்கையை ஏற்று ரூபாய் 2 கோடியே 50 லட்சம் செலவில் 6 வகுப்பறைகள் கொண்ட நவீன வசதியுடன் கூடிய 2 கழிவறைகள் கொண்ட புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா பையனூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுமிதா முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் சேஷையா கலந்து கொண்டு பூமி பூஜையில் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட கல்வி அலுவலர் காமாட்சி, பள்ளி தலைமை ஆசிரியர் சீனிவாசன், ஒன்றிய கவுன்சிலர் வினோத், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமார், வார்டு உறுப்பினர்கள், சென்னை அணுமின் நிலைய ஊழியர்கள் என பலர் பங்கேற்றனர்.